பிரபல இந்தி நடிகையான ஊர்மிளா கடந்த மார்ச் 27 அன்று காங்கிரஸ் கட்சியில இணைந்திருக்காங்க. மேலும் இவர் மும்பை வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரங்கீலா அப்படின்ற படம் மூலமா புகழ்பெற்ற இவங்க தமிழ்ல கமலஹாசனோட சேர்ந்து இந்தியன் படத்துல நடிச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கின இந்த நிலையில காங்கிரஸ் கட்சியில சேர விரும்பின நடிகை ஊர்மிளா இது தொடர்பா மும்பை காங்கிரஸோட முன்னாள் தலைவரான சஞ்சய் நிருபத்தை ஏற்கனவே சந்திச்சிருக்காங்க. இதையடுத்து டெல்லியில காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தியை சந்தித்து அவரோட முன்னிலையில கடந்த மார்ச் 27ஆம் தேதி கட்சியில இணைந்திருக்காங்க. மேலும் ராகுல் காந்தி பூங்கொத்து கொடுத்து வரவேற்று கட்சியோட வளர்ச்சிக்காக சிறப்பாக பணியாற்றும்படி அவரோட வாழ்த்தையும் தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து நடிகை ஊர்மிளா பேசும்போது, காங்கிரஸ் கட்சியோட கொள்கைகள் மற்றும் நிலைப்பாட்டின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு. சோ அதனாலதான் இந்த கட்சியில இணைந்தேன் அப்படின்னும், அதை தவிர்த்து வேற எந்த ஒரு எண்ணமும் இல்ல, தேர்தலை மையமா வச்சும் நான் இணையல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரப்போற தேர்தல்ல மும்பை வடக்கு தொகுதியில கண்டிப்பா இவங்க காங்கிரஸ் வேட்பாளரா களமிறங்க போறாங்க அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இப்போ மும்பையில இருக்க 5 நாடாளுமன்ற தொகுதியில ஏற்கனவே 4 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில வடக்கு தொகுதி வேட்பாளரா ஊர்மிளா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில காங்கிரஸ் கட்சியில ஏற்கனவே இருக்கிற நடிகைகளான நக்மா மற்றும் குஷ்புக்கு எந்த ஒரு மக்களவை தேர்தலுமே போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல. ஆனா கட்சியில சேர்ந்த 2 நாள்ல இவங்க தேர்தல்ல வேட்பாளரா களமிறங்குறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.